அடுத்த வாரத்துக்கான எபிசோட் வேறு லெவலில் மாயாஜாலமாக இருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. தாரா வந்து பாட்டமாக வந்து வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சங்கரபாண்டி 4-5 பேரை ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு, இந்த இடம் தான்ப்பா, இதை மண் எல்லாத்தையும் வந்து எடுங்கங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க சங்கரபாண்டி. சரி சாருங்கிற மாதிரி சொன்னோன்னே, சார் இங்கே தண்ணியெல்லாம் ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம மண் எடுக்க ஆரம்பித்தா ஈஸியாக இருக்கும்ல, ஐடியா இருக்கிறதெல்லாம் அப்புறம் கொடுத்துக்கலாம்ப்பா, முதல்ல வேலையை பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து அவங்க வேலையை வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒருத்தவங்க மண்ணை வந்து பறிச்சுக்கிட்டே இருக்கிறப்போ இன்னொருத்தவங்க பாண்டை வச்சு அள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்பா நான் தூங்கினதுக்கப்புறம் நீ என்னை விட்டு போயிட மாட்டல்ல அப்படின்னு சொல்லி அவங்க பொண்ணு வந்து பேசுகிறப்ப நான்லாம் போக மாட்டேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பன்னு பார்த்து சூர்யா இருக்கிற இடத்த வந்து ரவுண்டப் பண்ணி அங்கேருந்து வேக வேகமாக உள்ளே போகிறாங்க. சூர்யா இப்போ எங்கே இருக்காருன்னு தெரிஞ்சுக்கலாமான்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட கேட்குறப்ப முக்கியமான அறையில் தேவியம்மா இருக்காங்க, அவங்க கூட தான் பேசிகிட்டு இருக்காங்க, இப்போ நீங்கள் போனீங்கன்னா கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே டக்குன்னு சூர்யாவை எதிர்பார்க்காத நேரத்தில் கதவை திறக்கிறாங்க. சூர்யா நீ எங்கேயும் போகக்கூடாது, இங்கேயே நில்லு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு விஷயத்தை காட்டி கூப்பிட்றாங்க. சார் சார் நான் என் பொண்ணை பார்க்கலாம் தான் சார் வந்தேங்கிற மாதிரி சொல்லும்போது, இது எல்லாம் நீ அங்கே இருந்து முறைப்படி கேட்டு அனுமதி பெற்றதுக்கு அப்புறமேட்டுக்கு வெளியில் வந்திருக்கணும், உன் இஷ்டத்துக்கு நீ இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க, மரியாதையாக வா. சார் நான் வரமாட்டேன்னு சொல்லவே இல்லை, என்னோடய ஆசைகள் எல்லாம் நிறைவேறிடுச்சு, நானே வரேன் சார், தேவையில்லாமல் வந்து பெருசாலாம் கொண்டு போகாதீங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அங்கேருந்து சூர்யா வந்து அழைச்சிட்டு போய்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல தாரா வந்து என்ன செய்யணும் எது செய்யணும்னு தெரியாமல் ஒரு பக்கம் யோசிச்சுட்டே இருக்காங்க. சிஸ்டர் வேற இங்கே பாட்டமாக இருக்குமே, இவங்க வேற பண்ண வேலையை சரியாக செய்ய மாட்டேங்கிறாங்களே, ஏன்பா சீக்கிரம் வேலையை பாருங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே கொஞ்சம் வித்தியாசம் வந்து தெரியுது. சார் எனக்கு தெரிஞ்சு ஏதோ ஒரு வித்தியாசமாக இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லும்போது, எதுக்காக இந்த பொம்மைக்கெல்லாம் எங்ககிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கீங்கன்னு தெரியலையே, அப்படி அதில் என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாமா, இவன் வேற வாயை வந்து கொடுத்து எல்லா விஷயத்தையும் வாங்கிடுவானோ அப்படின்னு சொல்லி பாட்டமாகறாங்க. உனக்கு எதுக்குப்பா, உனக்கு ஒரு மடங்கு பதிலாக 2 மடங்கு வந்து சம்பளம் தரேன், சொல்கிற வேலையை மட்டும் செஞ்சால் போதும், தேவையில்லாமல் வந்து அனாவசியமாக பேசாதங்கிற மாதிரி சங்கரபாண்டி சொன்னோன்னே திடீர்னு அப்படியே வந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப பக்கத்தில் மாயாஜாலமான ஒரு பாட்டி வந்து நிற்கிறாங்க. அவங்க பார்க்கறதுக்கு அசல் தாரா போல் இருக்காங்க. அந்த இடத்துல அவங்க 2-3 மந்திரத்தை வந்து பயன்படுத்துகிறாங்க. பயன்படுத்தினோன்னே அந்த பொம்மை இருக்குல்ல, அது ஆட்டோமேட்டிக்காக வந்து வெளியில் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. அது வெளியில் வரப்போ மழை ஜோன்னு பெய்கிற மாதிரி சவுண்டு கேட்ட உடனே இவங்களுக்கு ஒன்றும் புரியல. டேய் இவர் வேற ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் இங்கே வந்திருக்காரு, இனிமேட்லாம் நம்ம இங்கே இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொண்டு வந்த எல்லாத்தையும் வந்து பாண்ட்லேருந்து எல்லாம் கீழே போட்டுட்டு அப்படியே டக்கு டக்குன்னு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னது இப்போ இவங்க வேற ஓடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அங்கே எட்டி பார்க்குறாரு நம்ம சங்கரபாண்டி. வேக வேகமாக பொம்மை வந்து வந்துக்கிட்டு இருக்கு. என்னது இவ்வளோ வேகமாக வருதேன்னு சொல்லி சங்கரபாண்டியனும் வந்து அப்படியே பார்க்கறதுக்குள்ளேயே அது 100 அடி உயரமாக வந்து பறக்க ஆரம்பிச்சிருது. அந்த பொம்மை அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் அப்படியே வந்து போய்கிட்டே இருக்கு. இப்படி இந்த பொம்மை யார் சொல்லி போகுது, இதுக்கு எப்படி இவ்வளோ தூரம் பறக்கிறதுக்கு சக்தி கிடச்சிச்சு, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி சங்கரபாண்டி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்படியே தாரா எதிர்பார்த்தாங்களே இவ்வளோ நாளாக ஒரு விஷயத்த, வைரம். அந்த வைரம் அந்த பாட்டி கையில் வந்து இருக்குது. அவங்களுக்கு வந்து க்ளோஸ்அப் வந்து வைக்கிறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம சங்கரபாண்டி வந்து பொம்மையை ஃபாலோ பண்ணிட்டு வேக வேகமாக போகிறாங்க. இது எங்கே போகுது ஏது போகுதுன்னே தெரியல. நம்ம மாட்டுக்கு பின்னாடி வந்து போய்கிட்டு இருக்கோமே, கடைசியில் ஏதாவது ஆச்சுன்னா என்னத்தை சொல்கிறது, தானே கஷ்டப்படுறோம் கஷ்டப்படுவோன்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறப்ப அப்படியே ஒரு பாட்டி கையில் அந்த வைரம் வந்து நிற்கிது. உடனே பார்க்குறாங்க அந்த இடத்துல நம்ம சங்கரபாண்டி. என்னது பார்த்தா சங்கரபாண்டி வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. தாரா போலே இருக்காங்களே, இவங்க தாராவா இல்லை தாராவோட அக்காவா ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிக்கும்போது எதுக்கும் அக்காட்ட சொன்னால் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ வந்து எடுக்கிறாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து அவங்க சங்கரபாண்டி என்னை பார்த்து சிரிக்க ஆரம்பித்த உடனே அச்சோச்சோ இந்த வம்பே வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல குடு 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 குடுன்னு ஓடுறாங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அங்கே ஓடினவங்க நம்ம தாரா வீட்டில் உட்காந்து தான் நிற்கிறாங்க. வேகமாக வந்து தாரா இருக்கிற ரூமில் வந்து உட்காந்துடுறாங்க. நம்ம சங்கரபாண்டி சிஸ்டர் தண்ணி வேணும் சிஸ்டர், தண்ணி வேணும் சிஸ்டருங்கிற மாதிரி சொன்னோன்னே பாட்டிலில் தண்ணியை வந்து கொடுக்குறாங்க. என்னடா அது இந்த ஓட்டம் ஓடி இருக்க அப்படின்னு சொல்லும்போது எடுத்தாச்சா ஆன்னு தலையாட்டுறாங்க அந்த இடத்துல. இப்போ எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இருங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்க சொல்லி டக்குன்னு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லான்னு ஆரம்பிக்கிறாங்க. நான் எடுக்கிறதுக்குள்ளேயே அதுவே ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வந்து இன்னொருத்தவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. டேய் இது சொல்ல தான் இப்படி பண்ணுறியான்னு சொல்லி தண்ணியை வந்து பிடுங்குறாங்க அந்த இடத்துல தாரா. என்னடா நினச்சிட்டு இருக்க, யாரடா எடுத்தது? தெரியல சிஸ்டர், யாரோ ஒரு பாட்டி வந்தாங்க, அவங்க என்னென்னமோ வந்து சொன்னாங்க. திடீர்னு பார்த்தா அவங்க கையில் நம்ம இது நாள் வரைக்கும் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் வைரம் அவங்க கிட்ட வந்து போயிடுச்சு. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. ஏண்டா அந்த பாட்டிக்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்திருக்க வேண்டியதானே சிஸ்டர், நீங்கள் இப்படியெல்லாம் சொல்வீங்கன்னு தெரிஞ்சுதான் நான் நடந்த விஷயத்த சொல்கிறேன்னு சொல்லி அந்த பொம்மை பறந்தது எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. அவங்கக்கிட்ட நேரடியாலாம் வந்து நான் பேசலாம் முடியாதுன்னு சொன்னோன்னே டக்குன்னு அந்த இடத்துல அந்த ஃபோட்டோ வந்து காட்டுறாங்க. நம்ம தாரா ஃபோட்டோ காட்டினோன்னே டேய் என்னடா இவங்க எப்படி இருக்காங்க, வாங்க முடியுமா அப்படின்னு சொன்னோன்னே அந்த ஃபோட்டோவில் இருக்கிற அந்த பாட்டி வந்து பேசுகிறாங்க. தாரா இனிமேட்டு இதை தேடி நீ வரக்கூடாது, வந்தனா நான் உன்னை சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி சொன்னோன்னே ஃபோனை தூக்கி போட்டுறாங்க. நம்ம தாரா இவ்வளோ இருக்கே, அவங்க நேரடியாக நின்று நான் ஃபோட்டோ எடுக்கிறப்ப அவங்க என்னென்னலாம் வந்து பண்ணாங்க தெரியுமா, என்ன பண்ணாங்க, என்னை பார்த்து சிரித்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே ஓட்டுனேன்னா செல்ஃபோன் எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட கொடுக்கும்போதே எனக்கு பாட்டமாக தான் இருக்கேன். இந்த ஃபோனில் வந்து ஃபோட்டோ இருந்துச்சு, இப்போ ஃபோட்டோவை காணோம். அவங்களே ஃபோட்டோலேயே டேரெக்டாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே நான் என்னத்தை சொல்கிறதுங்கிற மாதிரி சொல்கிறப்ப, ஆமாண்டா நீ சொன்ன மாதிரி அவங்களுக்கு சக்தி அதிகமாக தான் இருக்குது, நம்ம யோசிச்சு தான் வந்து செயல்படுத்தணும். அவங்க யார் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வா, எல்லாத்துக்கும் என்னையே அனுப்பு, நீ மாட்டுக்கு வீட்லேயே வந்து உட்காந்துக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே நீங்களும் வாங்க, சும்மா சும்மா என்னையே தனியாலாம் அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்லும்போது சரி வா நம்ம ரெண்டு பேரும் போகலான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க.